புறம்போக்கு என பலர் உங்களை திட்டியுள்ள வாய்ப்புள்ளது. அப்படியென்றால் அதற்கான அர்த்தம் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? தமிழில் மேய்க்கால் என்றால் மாடுகள் மேய்ச்சலுக்கான இடம். புறம்போக்கு என்றால் பொது பயன்பாட்டுக்கான நிலம். அதாவது தனிநபருக்கு சொந்தமல்ல, அரசு உரிமையிலுள்ள நிலம். எனவே மேய்க்கால் புறம்போக்கு என்பது அரசு உரிமையிலுள்ள பொது பயன்பாட்டுக்கான மாடுகள் மேய்ச்சலுக்கான நிலமாகும். இந்த நிலம் கிராம மக்களின் மந்தை மற்றும் கால்நடைகள் மேய்ச்சலுக்கு பயன்படும் வகையில் வகைப்படுத்தப்பட்டு பொதுவாக உருவாக்கப்பட்ட நிலமாகும். இந்த நிலத்தில் வேலியிட்டு பயன்படுத்த முடியாது. அரசும் இந்த நிலத்தை தனிநபருக்கு விற்க முடியாது. மேய்க்கால் புறம்போக்கு என்பது புதிதாக உருவானது அல்ல. இது பிரிட்டிஷ் காலகட்டத்தில் ஆயிரத்து எண்ணூறுகளின் பிற்பகுதியில் இருந்து நடைமுறையில் உள்ள வகைப்படுத்தல். ரெவென்யூ துறையின் போர்டு ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் பிஎஸ்ஓ எனப்படும் நில வகைப்படுத்தல் ஆவணங்களில் இது தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த காலத்தில் ஒவ்வொரு கிராமத்திலும் பொது பயன்பாட்டிற்காக பயன்படுத்தப்படும் நிலங்களை தனித்தனி வகைகளாக வகைப்படுத்தி பட்டியலிட்டு வைத்தனர். அதில்தான் மேய்க்கால், ஊர்வழி, பள்ளத்தாக்கு, குளம், ஓடை, மயானம் போன்ற வகைகள் வரிசையாக இடம்பெற்றன.